Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை வளர்பிறையில வரக்கூடிய சக்தி விரதமாகும். இந்த நாள்ல முருகப்பெருமானை எவ்வாறு வழிபட வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். மாலை கட்டாயமாக இதை செய்யும் பொழுது நிச்சயமாக முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு கிடைக்கும். என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு திதியும் ஒவ்வொரு விதமான தெய்வங்களுக்கு உகந்த திதியாக அமையும். அந்த திதிக்குரிய தெய்வத்தை அன்றைய நாள்ல நாம் வழிபாடு செய்யும் பொழுது அந்த தெய்வத்தின் அருளால் நமக்கு எல்லா விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தை சிறப்புற செய்து எளிதில் வெற்றி பெறுவதற்கு முருகப்பெருமானை முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி திதி அன்று வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. அந்த வகையில வளர்பிறை சஷ்டி நாளன்று நாம் நினைத்தது நடக்க எப்படிப்பட்ட வழிபாடுகளை நாம் மேற்கொள்ள வேண்டும்? சனிக்கிழமையோடு சேர்ந்து வளர்பிறை சஷ்டி திதியானது வந்திருக்கின்றது. சனி பகவானால் உங்கள் வாழ்க்கையில் பண நஷ்டம், வியாபார நஷ்டம், வேலையில் பிரச்சனை, இது போல நஷ்டம் ஏற்பட்டால் அந்த நஷ்டத்தை ஈடுகட்ட, அந்த நஷ்டத்தில் இருந்து வெளிவர இந்த வழிபாடு நிச்சயம் உங்களுக்கு கை கொடுக்கும். வளர்பிறையில் வரும் விசேஷ நாட்கள்ல முருகனுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம், மஞ்சள் நிற மாலை வாங்கி கொடுத்து உங்கள் பெயரை சொல்லி அர்ச்சனை செய்து வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். மஞ்சள் நிறத்தில் பட்டு வஸ்திரம் வாங்கி தானம் கொடுத்தால் செல்வ செழிப்பில் உயரலாம். மஞ்சள் பூக்கள் சேர்த்து தொடுத்த மாலையை இரண்டு மாலைகளாக வாங்குங்கள். ஒன்று பாலமுருகனுக்கும் இன்னொன்று அவர் வாகனமான மயிலுக்கும் சாற்ற வேண்டும். மயிலுக்கு முதலில் மாலை செலுத்திவிட்டு பிறகு முருகனுக்கு மாலை போட்டு வழிபாடு செய்தால் உங்களுடைய கஷ்டங்கள் உடனடியாக தீரும். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு இந்த வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதி ரொம்பவே உகந்தது. அதனால மாலை வஸ்திரத்தையும் murugan கோவிலுக்கு வாங்கி கொடுத்து கோவிலில் உள்ள ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிந்த அன்னதானத்தை வழங்குங்கள். உங்கள் வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு முருகப்பெருமானை ஆறு முறை வலம் வர வேண்டும். ஓம் சரவணபவா என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே வலம் வாருங்கள். அல்லது முருகனுக்குரிய மந்திரங்களை நூத்தி எட்டு முறை சொல்வது சிறப்பு. இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு வீட்டிற்கு திரும்பும் பொழுது துவரம் பருப்பால் செய்த உணவை தானமாக கொடுப்பது நல்லது.
கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய முடியாதவர்கள் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு முருகனுக்கு மஞ்சள் நிற பூக்களை வாங்கி போட்டு மந்திரத்தை சொல்லி மங்களத்தை பெருக்கலாம். இதனால் உங்களுடைய தொழில்ல லாபமானது பெருகும். அதே போல இன்றைய காலகட்டங்கள்ல ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வேண்டுதல்கள் இருக்கு. ஒவ்வொரு விதமான செயல்கள் நடக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். அது எப்பேற்பட்ட செயலாக இருந்தாலும் நியாயமான கோரிக்கையாக இருக்கக்கூடிய பட்சத்துல முருகப்பெருமான் விரைவில் அதை உங்களுக்கு செய்து முடித்து தருவார். நாம் நினைத்ததை நிறைவேற்றுவதற்கு அவருக்குரிய தினமான சஷ்டி திதி அன்று முருகப்பெருமானை மனமுருகி வேண்டி நாம் இன்றைய நாள்ல அவருடைய அருளை பெற வேண்டும். மே மாதம் மூன்றாம் தேதி சனிக்கிழமை அன்று வளர்பிறை சஷ்டி என்பது வந்திருக்கு. இந்த நாள்ல ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர்த்து விட்டு மீதம் இருக்கக்கூடிய நேரத்துல வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் வேல், சிலை, படம் போன்றவற்றை சுத்தம் செய்து அதற்கு சந்தன குங்குமம் வைத்து செவ்வரளி மலர்களால் அல்லது செம்பருத்தி பூவால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள், அல்லது மஞ்சள் நிற பூக்களால் அலங்காரம் செய்யுங்கள். நல்ல நிலையில் விதைகள் எதுவும் தெரியாமல் இருக்கக்கூடிய ஏலக்காயை இருபத்தி ஒன்று என்ற எண்ணிக்கையில எடுத்து அதை பச்சை நிற நூலால் மாலையாக கட்ட வேண்டும். வீட்டில் எவ்வளவு பெரிய சிலை இருந்தாலும் சரி, படம் இருந்தாலும் சரி, அதற்கேற்றாற் போல இந்த ஏலக்காய் மாலையை கட்டிக்கொள்ளுங்கள். பிறகு அதை முருகப்பெருமானின் படத்திற்கோ சிலைக்கோ சாற்றிவிட்டு முருகப்பெருமானுக்கு முன் மூன்று நெய் தீபங்களை ஏற்றி அடுத்ததாக தேனை முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக வைத்துவிட்டு ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும். இப்படி சொல்லி முடித்த பிறகு நம்மளுடைய வேண்டுதல்களை முருகப்பெருமானின் காலடி பாதங்கள்ல வைக்கும் பொழுது நிச்சயமாக அது கட்டாயமாக நிறைவேறும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. வேண்டுதல் எல்லாம் முடித்த பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி உங்களுடைய வழிபாட்டை நிறைவு செய்யுங்கள். மறுநாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலை முருகப்பெருமானுக்கு சாற்றிய ஏலக்காய் மாலையை எடுத்து அதில் இருக்கக்கூடிய ஏலக்காயை சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அல்லது அதை பொடியாக நுணுக்கி சாம்பிராணி தூபம் போடவும் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த வழிபாட்டை வளர்பிறை சஷ்டி நாளன்று முருகப்பெருமானை மனதார நினைத்து செய்பவர்களுக்கு அவர்கள் வேண்டிய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும் என்பது ஒரு நம்பிக்கை. அதனால உங்களுடைய வேண்டுதல்கள் நியாயமானதாக இருந்தால் எவ்வளவு பெரிய வேண்டுதலாக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்து அதை மிக சுலபமாக நிறைவேற்றிக் கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.